பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் குரு பூஜையை முன்னிட்டு சென்னை நந்தனத்தில் உள்ள தேவர் சிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்த பின் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாப்பூர் மேற்கு பகுதி 122வது மேற்கு வட்ட கழக செயலாளர் ரத்ன சந்தியா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வேளச்சேரி தொகுதியின் முன்னாள் எம்எல்ஏவும் மாவட்ட கழக செயலாளருமான திரு அசோக்குமார் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கழகத்தின் அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் திரு டி ஜெயக்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு புரசை பாபு மற்றும் மாவட்ட கழக மாவட்ட நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
வாங்க வாங்க வாங்க, சாப்பாடு வாங்கி வாங்க, வாமா வாமா வாமா.